என் அன்பு மகளே, என் முன்னால் ஏன் கவலையோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய்? உன் கவலைகளை நான் தீர்ப்பேன் என்று நம்பிக்கையோடு உட்காரு. காரணம், நீ நம்பிக்கை இல்லாமல் ஒரு மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய். அந்த மனக்குழப்பத்தில் நீ ஒரு தவறான முடிவு எடுக்கலாம் என்று கூட யோசித்திருக்கிறாய். என்னுடைய உண்மையான அன்பை பெற்றிருந்தால் உன் மனதில் அந்த ஒரு எண்ணம் தோன்றியிருக்காது. இந்த உயிர் நான் தந்தது. இந்த உயிர் எப்போது போக வேண்டும் என்பதையும் நானே முடிவு செய்வேன். நீ முடிவு செய்ய முடியாது. என்னை மனதார கும்பிட்டு கொண்டிருக்கிறாய் என்று சொல்கிறாய். ஆனாலும் உன் மனதில் இப்படிப்பட்ட எண்ணம் எப்படி வருகிறது என்று என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. என் மீது அவநம்பிக்கை இருந்தால் மட்டுமே நீ இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று உன் எண்ணத்தில் தோன்றியிருக்கிறது. உயிர் தந்த எனக்கு உன் உயிரை காப்பாற்ற தெரியாதா? கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலிருந்தும் உன்னை நான் காப்பாற்றுவேன். ஆனால் நீ அவசரப்படுகிறாய். எல்லோவற்றிலும் நீ அவசரம். உன்னுடைய அவசர புத்தியின் காரணமாகத்தான் இப்பொழுது இந்த பிரச்சனையில் நீ சிக்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதை முதலில் உணர்ந்து கொள். உன்னுடைய பிரச்சனைகள் உனக்கு தெரியாது, ஆனால் முழுமையாக எனக்கு தெரியும். காரணம், இந்த பிரச்சனையிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வருவது நான் மட்டுமே என்பதை உணர்ந்து கொள். எனவே நீ அவசரப்பட வேண்டாம். எந்த ஒரு தவறான எண்ணத்தையும் உன் மனதில் கொண்டு வர வேண்டாம். என்னுடைய பாதத்தை இறுக்கமாக பிடித்துக்கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற ஒரு நம்பிக்கையை மட்டும் உன் மனதில் கொள். அந்த நம்பிக்கை உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வந்து முழுமையாக சந்தோஷத்தை கொடுக்கும். நான் இதை மேம்போக்காக சொல்லவில்லை, என்னுடைய வாக்காக நான் உனக்கு சொல்கிறேன். தயவுசெய்து நீ இதிலிருந்து வெளியே வர வேண்டும். நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை பார்க்காவிட்டாலும் நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் நான் கவனித்து கொண்டிருக்கிறேன். இனி ஒரு முறை இந்த ஒரு தவறான எண்ணம் உன் மனதில் வரக்கூடாது. அப்படி வந்தால் நான் உன்னை விட்டு விலகி விடுவேன் என்று உறுதியாக சொல்கிறேன். என் மீது முழு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருக்கும் என் பக்தர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் சாயப்பா, ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் உண்மையை மட்டுமே சொல்வேன். என் பாதத்தை இறுக்கி பிடித்துக்கொள். உனக்கு வரவேண்டியது தேடி வரும். உன் பிரச்சனை உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். ஓம் சாய்.